Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் ஒரு தேர்தல் தீர்மானத்தை வெளியிட்டது அரசாங்கம். இலங்கையில் பல பகுதிகளுக்கு இன்றிரவு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சம் கோரிய இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த கதி. உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களம் விடுத்த அறிவிப்பு. மத்திய வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் பயங்கர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த பெண். வாகன விபத்தில் சகோதரர்கள் இருவர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கான அஸ்வெசும நலன்புரி திட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏற்கனவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் நாளை மறுதினம் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதற்குரிய விண்ணப்பங்களை பிரதேச செயலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் நன்மைகளை எதிர்பார்த்து இரண்டாம் கட்டமாக நான்கு லட்சத்து ஐம்பத்தையாயிரம் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அந்த சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கண்டியில் வைத்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த தீர்மானம் குறித்து அறிவித்துள்ளார். மேலும் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்புமனுக்களில் சில வேட்பாளர்கள் உயிரிழந்துள்ளதுடன் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை புதிதாக வேட்புமனுக்களை கோருவதா இல்லையா என்பது தொடர்பில் ஏனைய கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பின்னர் தீர்மானிக்கப்படும். அடுத்த வருட ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த திட்டமிட்டிருந்தாலும் திகதிகள் குறித்து இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அமைச்சர் இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பலாலி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த இரு போலீஸ் அதிகாரிகள் பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் பனிரெண்டு லட்சம் ரூபா பணமும் கோரிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் ஒளிப்படத்தை வைத்து பெண்ணின் வீட்டை கண்டுபிடித்த போலீசார் ஒளிப்படத்தை காட்டி மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இதேவேளை போலீசாரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். பெண் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணையை மேற்கொண்ட போலீசார் மேற்படி இரண்டு போலீஸ் அதிகாரிகளையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையானது நாளை மறுதினம் ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் முதல் ஆறு நாட்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையானது இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முறை உயர்தர பரீட்சைக்காக தோற்றவுள்ள மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பேரில் பாடசாலைகள் பரீட்சார்த்திகள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி எண்பது பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரும் அடங்குகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவதற்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பரீட்சைகளுக்கான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுவது, விநியோகிப்பது போன்றவற்றுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திரைசேரி உண்டியல்களை ஏல விற்பனை செய்வது குறித்து இலங்கை மத்திய வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனை செய்யப்படவுள்ளது. நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளது. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழான மூன்றாவது மீளாய்வு நிறைவு செய்துள்ள சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடன் பணியாளர்கள் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியுள்ளது. இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட மூன்றாவது மீளாய்வு தொடர்பான ஊடக சந்திப்பு இலங்கை மத்திய வங்கியில் இன்று முற்பகல் இடம்பெற்ற போது கருத்துரைத்த பீட்டர் ப்ரூயர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்றைய தினம் அதிகாலை அம்பன்முள்ள பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்த பெண்ணொருவர் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த பெண் சீதுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் சீதுவை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பிட்டிய பகுதியில் வாகனம் ஒன்று குடை சாய்ந்தமையினால் இருவர் உயிரிழந்துள்ளனர். கபுராப்புல பாலத்துக்கு அருகில் இன்று காலை ஜீப் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் குருநாகலைச் சேர்ந்த இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வெகு கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.